என்னுடைய பெயர் எஸ் அருள்தாஸ். நான் அரூர் பகுதி அரூர் அஹ், பகுதியிலே ஒரு சிறிய கிராமத்திலே த- கர்த்தருடைய ஊழியத்தை செய்து வருகிறேன். நான் அஹ், நான் ஊழியத்தை செய்து வருகிறேன். என்னுடைய ப- நாங்கள் அஹ், ஒரு இந்து குடும்பத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டு ஆஹ், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்காக நாங்கள் ஊழியம் அஹ், நான் அவருக்காக நான் ஊழியம் செய்து வருகிறேன். எங்கள- நான் எ- என்னுடைய வாழ்க்கையில கூட பார்த்து அஹ், ஒரு சின்ன சின்ன சாட்சி என்னவென்று சொன்னால், நான் ச- ஒரு பனி பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் போது என்னுடைய வாழ்க்கையில ஒரு சிறிய ஒரு சோதனை வந்தது. என்னவென்று சொன்னால், ஒரு சிறிய ஒரு பெ- உடல்நிலை ச அஹ் சரியில்லாத அந்த நேரத்துல கூட கர்த்தர் எனக்கு ஆண்டவர் அற்புதமான ஒரு சுகத்தை கொடுத்து, அந்த மூலமாக ஆண்டவர் இன்னும் அறியும்படியாக, அவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாக, இன்னும் அவரிடத்திலே தா- ஒரு வாஞ்சியோடு அவர் செய்த அற்புதத்தை நினைத்து அவர் மேல் வாஞ்சி வாஞ்சியாய் இருந்து அவருக்காக எதா எதையாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய ஊழியத்தை இந்த நாள் முழுவதும் செய்ய ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். இதுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அந்த பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல அருமையான வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே கூட கர்த்தாவே, எங்களை இந்த நாளிலே உம்முடைய ஆண்டவரே வார்த்தையை பகிரும்படியாக, சாட்சி பகிரும்படியாக நீர் கொடுத்த நல்ல ஒரு கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். விசேஷமா இப்படிப்பட்டதான வாய்ப்பை வழங்கி ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவரே அநேகருக்கு ஒரு சாட்சியாய் நிற்க ஆண்டவரே துணையாய் இருந்த இந்த அன்பின் சமாதான ஊழியத்திலே ஆண்டவரை பங்கெடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அவர்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தருக்கென்று எழும்பி பிரகாசிக்கிறவர்களாய் மாற்றி ஆண்டவர் இதன் மூலமாய் அநேக ரட்சிப்பு ரட்சிக்கப்பட கர்த்தர் அனுகிரகம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய நாம மகிமைப்படட்டும், உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும். உம்முடைய வருகைக்கென்று எங்களை ஆயத்தப்படுத்துங்க. கிருபை சமாதானத்தினால் நிரப்புங்க. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.